T20 World Cupல India versus USA match நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் India ஜெயிச்சா India சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க அப்படிங்கிற நிலமையில தான் வந்து விளாண்டாங்க. USA வை India ஜெயிச்சிரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கை. பட் பாகிஸ்தானை ஏற்கனவே USA தோற்கடிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு பயமும் இருந்துச்சு. ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. ஏன்னா வழக்கம் போல் பிச்சு வந்து ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. USA batsmens ஆரம்பத்துலேருந்தே அவுட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்திருந்தார். எல்லா பவுலருமே நல்லா போட்டிருந்தாங்க. சிராஜ், அக்ஷர் பட்டேல் எல்லாருமே நல்லா போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்க USA வை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் ஒரு டீசெண்டான ஸ்கோர்னு தான் இப்போதைக்கு சொல்லணும். 112 ரன் அதை அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பவுலிங்கில் நம்ம இந்தியாவை மிரட்டிட்டாங்கன்னே சொல்லணும். விராட் கோலியும் ரோஹித் சர்மாவையும் டக்குன்னு அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிஷப் பண்ட்டும் சூரியகுமார் யாதவ் தான் நின்று விளாண்டு டீமை காப்பாற்றிருக்காங்க. நேற்று மேட்ச்சில் சூரியகுமார் யாதவ் World Cup ஃபைனலில் விளாண்ட மாதிரி விளாண்டுருந்தாலும் பட் India ஜெயிச்சிருச்சு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.